வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கி நடந்த வேலை DAILY UPDATE வீடியோவில் பார்க்க போகிறோம். கட்டிடத்தில் இன்று நடந்த வேலை இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வச்சுருந்த கோப்பை தான் தலைகீழாக வச்சுருந்தாங்க. அதை வந்து இன்றைக்கி எடுத்துட்டு உடச்சி கொஞ்சம் ஒயரை ஏற்றி இன்றைக்கி வச்சுருக்குறோம். கோப்பை இந்தியன் கலர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டு க்ரீன். எனக்கு இதுதான் வந்து பிடிக்கும். ரொம்ப நிறைய வீடுகளில் லைட் க்ரீன் தான் வச்சுருக்குறோம். இது வந்து ரொம்ப அழுக்கானாலும் நமக்கு ஒன்றும் அந்தளவுக்கு தெரியாது. அதுக்காண்டி இன்றைக்கி கோப்பை வச்சோம். அடுத்தாப்பில் பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி திண்ணை அதை வந்து இன்றைக்கி பூசி முடிச்சாச்சு. இந்த பேஸ்மட்டத்தில் கொஞ்சம் பைண்டிங் அது முடிஞ்சிச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக சில்லறை வேலை தான். பாத்ரூம், சின்ன பாத்ரூமில் வந்து தளம் போட வேண்டியிருச்சு, அது முடிஞ்சிச்சு. உள்ள ஒரு ஜன்னல் அதை எடுத்துட்டு, அதாவது கிராதி வச்சுருந்ததை எடுத்து மாற்றியாச்சு. அடுத்து கிச்சனில் ஒரு 2 செல்ஃப் கட்டியிருக்கிறோம். ஓகே.